ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி பார்த்தோம்னா கதிரோட கடைக்கு போய் அவங்க வந்து கடையை வந்து திறந்து வைக்கிறாங்க. இதை புவனேஸ்வரி வந்து பார்த்தோம்னா ரகுராம் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன ரகுராம், நீ போகாத கடைக்கு உன் பொண்டாட்டியை அனுப்பி வச்சிருக்கிற போலுக்கு அப்படிங்கவும் என்ன உளறிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் கோவத்தோட கேட்கும்போது உடனே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் என்னதான் இருந்தாலும் தன்னுடைய பொண்ணுக்கும் மரும மருமகனுக்கும் வந்து கடையை திறப்பு விழாவுக்கு உன் பொண்டாட்டி கையால் தானே வந்து திறந்து வச்சிருக்கிறா, என்ன இருந்தாலும் சரிதான், அவ விட்டு கொடுத்துட்டாலா என்ன, நீ தான் உன் பொண்டாட்டி வந்து தான் பேச்சை வந்து மீறி அவ எதுவுமே செய்ய மாட்டான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிற, ஆனால் உன் பொண்டாட்டியை பாரு, அவ தான் வந்து கடையை ஓப்பன் பண்ணியே வச்சிருக்கிறா, ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி வந்து ஃபோனை வச்சிரவும் இதை கேட்டுட்டு ரகுராம் பயங்கரமாக கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து அவங்க அம்மாவை கூப்பிடுறாங்க. அவங்க அம்மாவும் வராங்க. என்ன ரகு அப்படின்னு கேட்கும்போது ஜானகி எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜானகி இங்கே தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பத்மா கிட்ட கேட்குறாங்க, ஜானகி எங்க அப்படிங்கவும் அப்போ பத்மா சொல்றாங்க, தெரியலையே, நான் கூட அண்ணியை பார்த்து கொஞ்ச நேரம் ஆகி போச்சுது, எங்க போனாங்கன்னு தெரியலையே, ஒருவேளை கோயிலுக்கு எங்கேயும் போயிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராம் சொல்றாங்க, அவ கோயிலுக்கு ஒன்றும் போகல, என் பேச்சை மீறி அவ அந்த கடையை திறந்து வைக்கிறதுக்காக போயிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பத்மா சொல்றாங்க, என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நாங்கள் யாருமே போகாம இருக்கிறோம், ஆனா என்னன்னா அண்ணி அங்க போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே சிவா மணி அவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்ல அண்ணி அப்படிலாம் உங்க பேச்சை மீறி போக மாட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லும் போது அவ போயிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து மணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க மச்சான், நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தங்கச்சி மேல கோவப்படாதீங்க, என்னன்னு சொல்லிக்கிட்டு விசாரிங்க, நீங்க இப்படி கோவப்படாதீங்க அப்படிங்கவும் இப்போ சிவாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாண்ணா, நீ அவசரப்பட்டு நீ அண்ணியை வந்து திட்டிராதனா அப்படின்னு சொல்லும் போது ரகுராம் கோவத்தோட இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா ஜானகி மாயாவும் வந்து கடையெல்லாம் திறந்து வச்சுட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷத்தோட அவங்க வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அப்போ ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே என்ன நடக்க போதோ தெரியல அப்படிங்கும் போது அப்போ மாயா சொல்றாங்க, இங்கே பாருங்க பெரியம்மா, நம்ம அங்கே வந்த விஷயம்தான் பெரியப்பாவுக்கு தெரியாதுல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நீங்கள் பயப்படாம வாங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து அழைச்சிட்டு வரவும் இங்கே வந்து கதிரும் தனாவும் தான் காட்டுறாங்க. அப்போ தனா வந்து கதிர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ அப்பா வரல, ஆனால் அம்மா வந்து கடையை திறந்து வச்சுட்டாங்க, எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அப்படிங்கும் போது அப்போ கதிரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா தானா, மாமா வரட்டாலும் கூட அத்தையாவது வந்தாங்களே, அத்தை மட்டும் வரலன்னா நம்ம ரொம்பவே வந்து உடஞ்சி போயிருப்போம், ஆனால் எப்படியோ அத்தை கையால் இந்த கடையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் ஜானகியும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுமே அவங்க வந்து ரகுராம் எல்லாரும் வந்து அப்ப அங்கே அதாவது ஜானகிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வரவும் அவங்க வந்து பேசாம அமைதியாட்டு அவங்க அதாவது வேலை இருக்கும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. உடனே பார்த்தோம்னா ரகுராம் வந்து ஜானகி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் இது கிட்டதுமே ஜானகி மாயாவுக்கு தெரிஞ்சிருது, ஏதோ ஒரு பெரிய கோவத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்போ வந்து ஜானகி வந்து திரும்பி பார்க்குறாங்க, என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நீ எங்க போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானகி வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ இவர் என்ன திடீர்னு எங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயா வந்து பெரியப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது இங்க பாரு, நான் உங்ககிட்ட எதுவும் கேட்டுட்டு இருக்கல, நான் ஜானகிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன். ஜானகி நீ பொய் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன், உண்மையை சொல்லி நீ எங்க போயிட்டு வர அப்படிங்கவும் அப்ப ஜானகி சொல்றாங்க, ஆமாங்க நான் கதிரும் தனாவும் கடை திறக்கிறாங்களா அங்கதான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பத்மா வந்து என்ன நீ இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராம் வந்து பத்மாவை திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ எதுவும் பேசாத, பேசாம இரு அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து பயத்துல அப்படியே இருந்துருந்தாங்க. அண்ணன் இவ்வளவு கோவமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ரகுராம் சொல்றாங்க, என்ன மதிக்காத ஒரு வீட்டுக்கு நான் போக மாட்டேன், நீங்க யாரும் போகக்கூடாது அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறமும் என் பேச்சை மீறி நீ போயிருக்கிறீல்ல, அப்போ எனக்கு என்ன மரியாதை நீ கொடுத்துருக்குற? இந்த வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே வந்து என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு தானே போகாம இருந்திருக்கிறாங்க. ஆனா என் பொண்டாட்டியான நீ நீ என்னன்னா மொத ஆளா போயிட்டு வந்திருக்கிறீங்களா, போனது மட்டும் இல்லாம உன் கையால கடையை வர திறந்து வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பத்மா பார்வதி எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ இவ்வளவு தூரம் நடந்திருக்குதா, அதுக்கெல்லாம் காரணம் யாரு, அந்த பக்கத்துல ஒருத்தி நிக்கிறாள் இவ தான் அண்ணியை அழைச்சிட்டு போயிருப்பா அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானகி சொல்றாங்க, என்னங்க கோவப்படாதீங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கும் போது நீ சொல்றது எதுக்கு நான் கேட்டுட்டு இருக்கணும், நான் சொல்றது ஏதாவது நீ கேட்கிறியா என்ன, இதுல வேற என் கையில கயிறை வேற கெட்டி வச்சிருக்கிறியா, இந்த உன் கயிறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரகுராம் பார்த்தோம்னா ஜானகி வந்து அவங்க கையில கயிறு கட்டி கொடுத்துருக்காங்களா, அந்த கயிறை கழட்டி அப்படியே அவங்க முகத்துல தூக்கி வீசுறதாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஜானகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீங்க என்ன என்னனாலும் திட்டிக்கிடுங்க, ஆனா இந்த கையில உள்ள கயிறை மட்டும் நீங்க கழட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து உடனே ரகுராம் சொல்றாங்க, நான் என் கையில உள்ள கயிறை கழட்டி எரிஞ்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா, உன் கழுத்துல உள்ள தாலியை கழட்டி எரிஞ்சதுக்குள்ள அர்த்தமாக்கும் அது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜானகி ஐயோ என்னங்க இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா உன் தாலியை கழட்டி எரியறதுக்கு பதில தான் நீ என் கையில கட்டின கயிறை தூக்கி நான் வீசிருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம், உன்னை பொறுத்த வரைக்கும் என் கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஜானகி துடிச்சு போயிருந்தாங்க. மாயா அதுக்கப்புறமா ரகுராமோட அம்மா எல்லாருமே சொல்றாங்க, இப்படிலாம் நீ பேசாத ரகு அப்படிங்கும்போது, ஆமா இவ எப்ப என் பேச்சை மீறி போனாலும் அப்பமே வந்து இவ கழுத்துல நான் கட்டின தாலிக்கு எந்த வித அர்த்தமும் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ இவளுக்கு வந்து தான் பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறா, ஆனா என் பேச்சுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்கலன்னா அப்ப என்ன அர்த்தம், இவ கழுத்துல நான் தாலி கட்டி இத்தனை வருஷமா இவ கூட குடும்பம் நடத்துனது எல்லாமே வந்து போச்சுன்னு தானே அர்த்தம். இதுக்கு மேலேயும் இவ வந்து எனக்கு பொண்டாட்டியே இருக்கிறதுக்கு இவளுக்கு எந்த அருகதையும் கிடையாது அப்படின்னு ரகுராம் வந்து கோவத்தோட ரூமுக்குள்ள போயிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அவங்க ஜானகி வந்து அந்த கயிறை வந்து அவங்க க அதாவது அவங்க வீசி எரிஞ்சாங்களா ரகுராம், அந்த கயிறை எடுத்து அவங்க வச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாட்டி இவர் இப்படிலாம் பேசியிருக்கிறாரு, இவருக்கு ஆபத்துன்னு சொல்லி தானே அந்த சாமியார் வந்து இந்த கயிறை கொடுத்தாரு, ஆனா அதை கழட்டி தூக்கி வீசிட்டாரு, வீசினது மட்டும் இல்லாம இவர் என்னென்னமோ பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து சாமி முன்னாடி நின்று அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
கடவுளே, அவர் என்ன பேசுனாலும் சரிதான், அது எதுவுமே வந்து நடந்துடக்கூடாது, அவர் நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜானகி அழுதுட்டு இருக்கவும் மாயா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரகுராமோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ ஏன் ஜானகி நீ போன, அவன் தான் ஏற்கனவே சொன்னாம்ல நானும் போக மாட்டேன், இந்த வீட்டுல இருந்து யாரும் போகக்கூடாது அப்படின்னு, அப்புறமா எதுக்காக பேச்ச மீறி நீ போன அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா சொல்றாங்க, அண்ணி ஒன்றும் போயிருக்க மாட்டாங்க, இந்த பக்கத்துல நிக்கிறாள் இந்த மாயா, இவ தான் அழைச்சிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரொம்பவே விறுவிறுப்பா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.